Hi friends, Royal Fancy Erode லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா kothuvalayal பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மாடல் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா மூணு மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. 2.4, அப்புறம் பார்த்தீங்கன்னா 2.6, பார்த்தீங்கன்னா 2.8. இது வந்து ஒரு கலருக்கு வந்து 3 ரோல் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து இன்னொரு கலரில் வந்து 3 ரோல், 2.4, 2.6, அப்புறம் பார்த்தீங்கன்னா 2.8. இந்த கலரில் 3 ரோலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் ஒரு 3 ரோல் வந்திருக்கு. மொத்தம் வந்து உங்களுக்கு இதில் 6 ரோல் வந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு வந்து புதுசாக ஒரு மாடல் வந்து ஃபஸ்ட்டு சாம்பிளுக்காக எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ரோல் போட்டு அது எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம வந்து பல்க் ஆர்டர் எடுப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாடல் வந்து வந்திருக்கு புதுசாக. இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய kothuvalayal பாருங்கள். அது பெங்களூர் kothuvalayal மாதிரியே இருக்குது. ஆனால் இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். kothuvalayal தான் அது, ஆனால் இதோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அட்ராக்டிவாக இருக்குது, சைனிங் கலராகவும் இருக்குது பாருங்கள். அது டார்க் க்ரீன் கலரில் வந்திருக்கு. 2.4. இப்போ நான் காமிக்கிறது வந்து 2.4. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்கள். 2.6 உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அடுத்து இது பாருங்கள், 2.6. 2.6 இருக்கக்கூடிய க்ரீன் கலர் வளையல் எல்லாமே வந்து ஃபுல் ரோலு. ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 8 டஜன் வரும் பாருங்கள். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நியூ மாடலு. அடுத்து 2.8 உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து இது பாருங்கள், 2.8. 2.8 இருக்கக்கூடிய க்ரீன் கலர் வளையல் பாருங்கள். 3 ரோல் வந்திருக்கு. 3 ரோலுமே எங்கிட்ட இருக்குது பாருங்கள். 2.4, 2.6, 2.8 3 ரோல் வந்திருக்கு. அடுத்தது உங்களுக்கு ரெட் கலர் காட்டுறேன் பாருங்கள். ரெட் கலர் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வளையல். இது பாருங்க, ரெட் கலரில் இருக்கக்கூடிய kothuvalayal பாருங்கள். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சேம் பெங்களூர் கொத்து மாடல்லையே அதோட கட்டிங் வேறு, இதோட கட்டிங் வேறு பாருங்க. 2.4. அடுத்து 2.6 காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து இது பாருங்கள், 2.6. 2.6 இருக்கக்கூடிய ரெட் கலர் வளையல் பாருங்கள். 2.6 இருக்கக்கூடிய ரெட் கலர் வளையல். அடுத்து 2.8 உங்களுக்கு காட்டிடுறேன். உங்களுக்கு இதில் வந்து மெரூன் கலர் அவைலபிள் இருக்குது. 3 கலர் அவைலபிள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு இன்னொரு 2 டேஸில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாக் இதுதான் வந்துருக்கு. உங்களுக்கு red colour, maroon colour, red colour, green colour வந்துருக்கு. இதில் மெரூன் கலர் அவைலபிள் இருக்குது. ஒரு 2 டேஸில் அந்த கலர் வந்துடும் உங்களுக்கு. அந்த அந்த கலர் வந்தாலும் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். 2.4, 2.6, 2.8 3 கலர் சாரி, மூணு சைஸு ரெட் கலரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2.4 green, 2.6 green, 2.8 green. இந்த மாடல் இருக்குது, அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாடல் வந்து ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பிரித்து இதில் ஒன்று இதில் ஒன்று ஒன்று வாங்கிக்கலாம், இல்லை மூணு சைஸ் மிக்சிங் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி வந்து நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.